சத்துரு அவனை நெருக்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மீகா 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நானோவென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் இரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனே நம்முடைய இரட்சகர் என்பதே. தீர்க்கதரிசியான மீகா அவன் இருந்த அன்றைய காலகட்டத்தினுடைய சூழ்நிலைகளை பற்றி விவரமாக எடுத்து சொல்லுகிறார். அதிலும் இந்த 7ஆம் அதிகாரத்தில் தனக்கு கிடைக்க வேண்டிய ரட்சிப்பு, உதவி, விடுதலை, ஆறுதல் தனக்கு எங்கும் கிடைக்கவில்லை என்ற தன்னுடைய நிலைமையை குறித்து எடுத்து சொல்லுகிறார். எல்லாரும் எல்லாமும் தன்னை சுற்றிலும் இருந்தாலும் தனக்கு எதுவும் கிடைக்காத சூழ்நிலையில் இருப்பது, இவைகளை எல்லாம் கவனித்து பார்த்து நான் இனி கர்த்தரையே சார்ந்து கொண்டு இருப்பேன். நானோவென்றால் கர்த்தரையே நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தருக்கே காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார் என்கிறார். நம்முடைய அக்கிரமம் கர்த்தரை விட்டு நம்மை தூரமாக போகும்படி செய்திருக்கலாம். நாம் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பி நீரே என்னுடைய இரட்சகர் என்று அவரையே நோக்கி பார்க்கும்போது தக்க சமயத்தில் அவர் நம்மை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். இந்த உலகத்தின் சுயநலம், அடக்குமுறை, எதிர்ப்புகள் இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை காக்கும் வல்லமை உள்ள கர்த்தர் நம்முடனே கூடவே இருக்கிறார். கர்த்தரையே விசுவாசிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீரே எங்களுடைய இரட்சகர். இந்த உலகத்தின் அனைத்து கொடுமைகளில் இருந்தும் நீர் எங்களை காப்பாற்றும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.